அனைவருக்கும் காலை வணக்கங்க. நாங்கள் மேட்டூரை தாண்டி கொளத்தூருக்கு அந்த பக்கம் காவேரிபுரம், கருங்கலூர்னு ரெண்டு ஊர் இருக்குது. அங்கே எங்கள் பெரியம்மா சின்னம்மா இருக்கிறாங்க. அவங்கள பார்க்க போயிட்டுருக்குறோம். அங்கே புகை போகுதில்ல, அதுதான் தருமல். எங்கள் அம்மா அங்கே வேலை செஞ்சாங்க. இப்போ அங்கே இல்லை, வேலையை மாற்றிட்டு போயிட்டாங்க. நாம் அப்படி போனால் அஞ்சு கிலோமீட்ரு சுற்றுன்னு சொல்லிட்டு இப்படி அணைக்கட்டு மேலே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு வந்தார். நாங்கள் வந்த நேரம் ஆடி பதினெட்டு பக்கமாக இருக்குதுல்ல, அதனால் தண்ணி திறந்து விட்ருக்குறாங்க. இதுதாங்க வெள்ளைக்கார் கட்டி கொடுத்த அணைக்கட்டு. இது வந்து மின்சாரத்துறைக்கு மெட்டீரியல் ஏற்றிட்டு போகிற ட்ரோனு. இதை நான் அடிக்கடிக்கு எங்கள் பெரியம்மா சின்னம்மா வீட்டுக்கு போகிறப்ப பார்த்துருக்குறேன். இங்கே எங்கள் அம்மா வேலை செய்யலை, அதனால் இதை நான் உள்ள நேரில் போய் பார்க்கல. அதனால் இதை பற்றி எனக்கு எதுவும் தெரியல. இங்கே ஒரு மின்சாரத்துறை இருக்கும். இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மின்சாரம் விநியோகம் போகுது. இதுக்கு அடுத்து வந்து மேட்டூரோடைய பார்க்கெட்டு. இங்கே தான் டூரிஸ்டெல்லாம் வந்து நிறைய பேர் சுற்றி பார்ப்பாங்க. மீன் விற்பாங்க, பொம்மை விற்பாங்க, நிறையா மெட் பொருள்லாம் விற்பாங்க. நாங்கள் இங்கே எதுவும் வாங்க மாட்டோம். மீனை ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போய் வீட்டில் சமைச்சி சாப்பிட்டுப்போம். இந்த இடமெல்லாம் நான் சுற்றி பார்த்தது தான். ஏன்னா இங்கே நான் பிறந்து வளர்ந்துருக்கிறேன். அதனால் எனக்கு இது பெருசாக தெரிவிக்கலை. நான் போகாத இடம்னா இங்கே புதுசாக இப்போ கட்டின மணிமண்டபம் தான். இந்த மணிமண்டபம் தான் நான் போய் பார்க்காத இடம். இது ஒரு நாளைக்கு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்து மணிமண்டபத்தை காட்டுறேன்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு. இப்போ போக முடியாது, இன்னும் பத்து பாஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் ஆகணும், ஈவினிங்குள்ளே போக முடியாதுன்னு சொல்லிட்டாரு. சரி, நானும் கெ கிளம்பிட்டேன். இதெல்லாம் ஆ காவிரி ஆத்தோடைய பக்கங்கிறதுனால ஃபுல்லாக விவசாயம்தான். பச்சை பசேர்னு என்றைக்கும் செல்வ செழிப்பாக இருக்கும். இந்த பக்கமெல்லாம் சூரியகாந்தி பூ மஞ்சள்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ கடலைக்காடு போட்டிருக்கிறாங்க. வீடு நிறையா ஆயிடுச்சு. அதனால் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக போயிடுச்சு. நான் இந்த பக்கம் வந்து பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது. அதனால் இவ்வளோ மாற்றம் ஏற்பட்டிருக்குது. மைசூருக்கு போகிற மெயின் ரோடு பாதை இதுதான். பாலாறு, மாதேஸ்வரன் மலை அந்த மாதிரி போகிற வழி இது. அப்போல்லாம் இந்த தார் ரோடு வரைக்கும் தண்ணி இருக்கும். இப்போ தண்ணி குறைஞ்சிருச்சு. எங்கள் ம ஆற்றுக்குள்ளே பாருங்கள், சாமி தெரியுதா? அந்த கோயில் பெருசாக தான் இருக்கும். இப்போ தண்ணி வந்ததுனால அந்த கோயில் உள்ளே முழுகிருச்சு. இந்த இடமெல்லாம் விவசாயம் செய்கிற இடம்தான். எவ்வளோ விவசாயம் இருந்தாலும் நைட்டோட தண்ணி வந்துச்சுன்னா தண்ணி அடிச்சிட்டு போயிடும். அவங்களுக்கு நஷ்டம்தான். அதனால் தண்ணி வராத இருந்தால் ஓட்டி வெள்ளாமை பண்ணிப்பாங்க. தண்ணி வந்துருச்சுனாலும் அடிச்சிட்டு போயிடும். இதுக்கு மேலெலாம் பத்து கிலோமீட்ரு ஃபாரஸ்ட் ஏரியா தான், எந்த வீடும் இருக்காது. இப்போ எங்கள் பெரியம்மா வீட்டு பக்கமாக வந்துட்டோம். நான் பெரியம்மா வீட்டுக்கு போய் பேசிக்கிட்டு வீடியோ எடுக்க மறந்துட்டேன். எல்லாம் மிளகா, மக்காச்சோளம் எல்லாம் பயிரிட்டுருக்குறாங்க. இந்த பக்கமெல்லாம் போர் அப்போல்லாம் கிடையாது, இப்போ போட்டிருக்குறாங்களோ என்னமோ. எல்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு கிணறு இருக்கும். கிணத்துல தின் தண்ணி ஊறும். ஏத்தம் இறச்சி காடு பாய்ச்சிப்பாங்க. இங்கெல்லாம் தண்ணி இருக்கும். இப்போ தண்ணி இல்லை. என்ன காரணம்னு எனக்கு தெரியல. நன்றி.